ஐயப்ப பக்தர்கள் கருப்பு ஆடை அணிவதன் காரணம் என்ன தெரியுமா? ஒரு சமயம் சனீஸ்வரன் பக்தர் ஒருவரை பிடிப்பதற்காக செல்லும் வழியில் அவரை மடக்கி பிடித்தார் ஐயப்பன். அவருக்கு கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா என்று சனீஸ்வரனிடம் கேட்டார். அதற்கு சனீஸ்வரர், எனக்கு ஏழை பணக்காரர், கடவுள் பக்தி உள்ளவர், இல்லாதவர் என்ற பாகுபாடே கிடையாது. ஏழரை சனியின் காலம் வரும் நேரத்தில் பாரபட்சமில்லாமல் சித்திரவதை செய்வேன். அதுதான் என்னுடைய தர்மம் என்றார். பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்கள் மூவரும் எப்படி தங்களுடைய படைத்தல், காத்தல், அழித்தல் என அவரவர் தொழிலை செய்கிறார்களோ அதே போல் என்னுடைய வேலையை உரிய நேரத்தில் சரியாக செய்கிறேன் என்றார். சனீஸ்வரரின் பதிலில் திருப்தி அடைந்த ஐயப்பன், சரி, இனிமேல் நீ தரும் தண்டனைகளை ஒரு மண்டல காலத்திலேயே அனுபவிக்குமாறு என்னுடைய பக்தர்களுக்கு விரத முறைகளாக நான் வகுத்து தருகிறேன். அவர்கள் கட்டாந்தரையில் படுத்தும் ஒருவேளை உணவு உண்டும், தலைக்கு எண்ணெய் இல்லாமல், காலுக்கு காலணி இல்லாமல் என் நாமத்தை கூறி தவ வாழ்வினை வாழ்வார்கள். நீ உன்னுடைய கொடூர பார்வையை செலுத்தாமல் மனம் கனிந்து கருணை மழை பொழிந்து அருளாசி வழங்கி வர வேண்டும் என்று கேட்டார். இந்த காரணத்தாலே ஐயப்ப பக்தர்கள் சனீஸ்வரனுக்கு பிடித்தமான கருப்பு ஆடை அணிந்து ஒரு மண்டல காலம் கடுமையான தவ வாழ்வினை மேற்கொள்கின்றனர். இவர்களுக்கு சனீஸ்வரனின் பார்வையால் எந்த பாதிப்பும் ஏற்படாது என நம்பப்படுகிறது.